அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஏண்டி மலவானம் வந்தா சந்தோஷமா ஆடணும் பாடணும் இல்லையா?
அக்கா,
ஆமாக்கா.
அப்படி இருக்கும்போது உடம்புலாம் ஒரே கச கசன்னு ஒரே வேர்வையா இருக்குடி.
பையன் உள்ள உக்காரவே முடியல.
அதனால அதை தெரிஞ்சு பார்த்தியா நீரோடை, அந்த நீரோடையில போயிட்டு குளிச்சுட்டு ஜாலியா இருக்கலாம்டி.
ஆ, நீரோடை. ஐயோ, நான் வர மாட்டேன்
ஏய் சின்ன வயசுல குளிச்சுண்டி, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குது எனக்கு குளிக்கணும்னு.
அக்கா. எனக்கு ஆசை இருக்குக்கா, ஆனா நாங்களாம் வரமாட்டேனே.
ஏண்டி?
ஆஹா, நான் வரக்கூடாதுக்கா, எங்க வீட்டுல போக வேணாம்னு சொல்லியிருக்காங்க.
ஏன் என்ன எதுக்கு அங்க என்ன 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 செத்துட்டு இருக்கிறாங்களே, என்ன உன்னை தூக்கி வராங்களா?
அப்படி இல்லைக்கா, இதை பாருங்க, போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை என்ன பொண்ணு பார்க்க வந்திருந்தாங்க.
உன்னை
என்னடி என்ன சலிப்பா கேட்குறேன்?
சலிப்பா கேட்கறதே உன்னையான்னு கேட்டதுல கூட என்ன இருக்குது?
ஆ ஆமாக்கா, பொண்ணு பார்க்க வந்து போயிட்டாங்கக்கா.
ஆனாலும் உன்னாலும்
ஆனால் நான் மாப்பிள்ளை பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்.
உன்னை நீ அவங்கள பிடிக்கலன்ட்ட, அவங்களுக்கு உன்னை பிடிச்சிருக்குது.
ஆமா, ஆ கருப்பாக்குறாண்டி, அதனால வேணான்னு சொல்லிட்டேன்.
கருப்பாகிறான்னு வேணான்ட்டு.
இருந்தாலும் பொண்ணுட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு ஜாதகம் பார்க்க போனாங்க. ஜாதகம் பார்த்தது எல்லா பொருத்தும் நல்லா இருக்கு, ஆனா ஒரு சின்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
என்ன பிரச்சனை?
எனக்கு தண்ணியில கண்டம் இருக்குதாங்க்கா.
அப்ப குளிக்கிறதே கிடையாதா?
குளிப்பண்டி, இந்த மாதிரி இடத்துல குளிக்க மாட்டேன், வீட்டுல மட்டும் குளிப்பேன். ஆமா ஆமாக்கா,
பாத்ரூம்ல எல்லாம் குளிப்பேன். என் பாத்ரூம்ல குளிக்கும் போது சரிக்கு கீழே வந்து செத்துட்டுனா என்ன பண்ணுவேன்?
அதில் கூட சாவ போறோம்.
ஏன் சாக மாட்டாங்க?
ஜோசியக்கார சொன்னது என்னன்னா
சாப்பிடும் போது விக்கிக்கிச்சுன்னா தண்ணி குடிக்கிறேன் பாரு, அதுல கூட விக்கிங்கன்னு செத்துடுறாங்க சில பேர்.
அக்கா, அவங்க சொன்னது இந்த மாதிரி அதிகமா இருக்க தண்ணியில குளிக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க.
கொஞ்சமா அப்படி தொட்டு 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 வச்சுக்கிறதா?
வீட்டுல குளிச்சா ஒன்றும் ஆகாது.
ஏய் தண்ணினா எல்லாமே தண்ணி தான்.
அப்படியா?
எல்லா தண்ணியும் ஒரு தண்ணி தான், அது அது கலந்து தண்ணி கிடையாது.
ஐயோ, அதெல்லாம் இல்லக்கா, எனக்கு இன்னொரு விஷயம் ஒண்ணு.
என்ன ஒண்ணு, சில தண்ணி உப்பு கறிக்கும், சில தண்ணி ஒரு மாதிரி தோறா இருக்கும், சில தண்ணி ஒரு மாதிரி இருக்கும்.
ஏம்மா இப்போ அதை விட்டுரு, அந்த கதை விட்டுரு. அக்கா, எனக்கு நீச்சல் தெரியாதுக்கா.
இத சொல்றதுக்காடி இது மறிச்ச நீ ஒலைக்காட்ட வளர்க்குற நீச்சல் தெரியல இன்னும் உனக்கு.
அக்கா, ஐயோ, என்னடி உலக்கெல்லாம் முன்னாடி உலக்கெல்லாம் கேட்குறேன்.
ஏண்டி இவ்வளோ பெரிய பொண்ணா இருக்கிற ஒரு நீச்சல் தெரியலன்னு சொல்றியே, வெக்கமா இல்லை உனக்கு?
என்னக்கா பண்றது, கற்றுக் கொடுக்க ஆள் ரெடி பண்ண.
கத்து கொடுக்காதுன்னா இவ என்ன பண்ற அந்த தம்பை? ஏய் தம்பை வாங்க, என்ன இங்க பேசுகிற அங்க போய் என்ன பேசுகிறீங்க?
சொல்லுக்கா சீக்கிரம்.
அவளுக்கு நீச்சல் தெரியல சொல்லி கொடுக்குறதானே.
எனக்கே தெரியாதுக்கா.
அக்கா
என்னடி ஒரு கூட்டுல ஒண்ணு ஒரு மாட்டீங்களா உனக்கு தெரியல?
அக்கா உனக்கு தெரியுமா?
எனக்கே தெரியாது. ஏய் எனக்கு தெரிஞ்சு, எனக்கு சின்ன வயசுலயே எங்க வீட்டுல கத்துக்கினேன் நான்.
நீ சின்ன வயசுல கத்துக்கணியாக்கா? யாருக்கா கத்து கொடுத்தாங்க?
யாரும் கத்து தரல, தானாவே கத்துக்கினேன்.
எனக்கு தெரியும் உனக்கு யாரு கத்து கொடுத்தாங்கன்னு.
யாரும் சொல்லு, நிஜமாடி
கழனி போயிட்டு திர திர ஃபோன் பண்ணி வர வைக்கிறது நீச்சல் கத்துக்கினேன்.
நிஜமா எனக்கு யாரும் சொல்லு, நாம பண்ணிக்கிறேன்.
அக்கா சரி, எனக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்குறீங்களா?
கத்து கொடுக்குற, புறப்படு போகலாம்.
நான் வருவேன், ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன கண்டிஷன்?
நான் வரும்பொழுது வெங்கட மாமா வர வைக்கிறேன், நான் வரேன்.
என்னுடைய அம்மா ஒன்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன், இந்நாட்டை மன்னரை பார்த்து விட்டு வருகிறேன் என்று. இருந்தாலும் மன்னரை பார்க்க வேண்டும் என்றால் வெகு தூரமாக இருக்கிறது, தண்ணீராக அதிகமாக இருக்கிறது. அது ஆத்தங்கரைக்கு சென்று தண்ணி குடித்து விட்டு பிறகு செல்லுகிறேன் மன்னரை பார்ப்பதற்காக. யாரோ ஒரு பெண் குரல் கேட்கிறது, யாராக இருக்கும்? அவர்கள் அனுப்பி
<laughs>
பார்க்கறதுக்கு அழகா இருக்காங்க, எதுக்கு தற்கொலை செய்ய போனோம்? ஏதாவது காதல் தோல்வியா? ஐயோ பாவம், மூச்சு இருக்கு, வயிறு நிறைய தண்ணி குடிச்சிருப்பாங்க போல இருக்கு. ஆபத்துக்கு பாவம் இல்லை, அழுத்தி அழுத்தி தண்ணி எடுத்துருவோம்.
ஐயோ ஆமா, நீங்க யாரு?
பயப்படாது பயப்படாது, இருங்க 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 இருமா, அவசரப்படாதீங்க.
நீங்க எதுக்காக வந்தீங்க? எப்படி வந்தீங்க? எப்ப வந்தீங்க?
பார்க்கறதுக்கு அழகா இருக்கீங்க, எதுக்கு தற்கொலை செய்ய போனோம்?
ஆமா, தற்கொலையா?
ஆமா, ஆத்துல அடிச்சுட்டு போறீங்களா? ஒருவேளை காதல் தோல்வியா?
எதுனா ஒரு பெண்ணு தவறி இறந்துட்டாங்கனாக்கா தற்கொலை. இல்லை எவனா ஒருத்தருக்கு எடுத்துட்டு இருப்பான், இல்லை எதனா வயிற்றுல கிட்ட எதனா குழந்தை வாங்கிக்கின்னு இருப்பாங்க.
ஆமாங்க, காதலிச்சிருப்பீங்க.
கண்ணு காது மூக்கு வாய் நாக்கு எல்லாம் இந்த ஆம்பளைங்க இந்த ஊருக்காரெல்லாம் வச்சு ஒரு பெண்ணு மேலே அநியாயமா பை சொல்லிடுவீங்க.
இல்லை காதலிச்சிருப்பீங்க. நீங்க காதலிச்ச காரணமே வேற ஒரு பொண்ணை கட்டிக்கலான்ட்டு கூட முடிவு எடுத்துட்டு இருப்பாங்க. அதனால கூட தற்கொலை செய்ய போகலாம்.
ஐயோ, அது முடிவு எடுத்துட்டு இருப்பாங்க. அதனால நாங்கள் வரலாம்.
ஆமா
ஏன் இதுதான் நடக்குமா?
ஆமாங்க.
எவன்னா எங்கன்னா கட்டி போறான் வேற ஒரு பொண்ணு, எனக்கு என்ன தலையாயிட்டா எனக்கு அதை வந்து இங்கே சொல்லிங்கிற நீ.
இல்லைம்மா, இப்படிதான் நடக்குது, அதுக்காக சொல்ல வரேம்மா நான். என்ன யாரு?
என்னங்க, நான் யார் தெரியுமா? இந்நாட்டு இளவரசி. என் பேர் வேள்வி.
எனது இந்நாட்டு இளவரசியா?
ஆமாங்க,
இதுவரை உங்களை நான் பார்த்ததே கிடையாது.
நான் வெளிநாட்டுல இருந்து இப்போ இதுதான் வந்தேன். நான்
இளவரசின்னு சொல்ற தன்னந்தனிமா வந்திருக்கீங்க.
தன்னந்தனிமெல்லாம் வரல. என்னுடைய தோழிகளை கூட நான் மலர்வன வந்தேன். சந்தோஷமா ஆடினேன் பாடினேன். அப்படி இருக்கும்போது நீரோடையில குளிக்கும் ஐயோயோன்னு சொன்னதான் அடி.
அவங்க எங்க போயிட்டாங்க? ஆ
அவங்க எங்கத்தான் போய் பூந்துக்கிறாங்கன்னு ஒண்ணுமே புரியல.
சரி சரி, இந்நாட்டு இளவரசி உங்க உயிரை நான் காப்பாத்திட்டேன்.
ஆமா, நீங்க யாரு? நான் உங்களை இதுவரையும் நான் பார்த்ததே கிடையாது.
ஓ ஆமா, நான் யாருன்னு சொல்ல வேண்டும் அல்லவா?
இந்த நாடா?
உங்க அரண்மனை வேலை செய்யக்கூடியவன், என்னுடைய பெயர் கதிரவன்.
என்னுடைய அரண்மனையில நீங்க வேலை செய்யறீங்களா?
ஆமாங்க,
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்னும் புரியலன்னா உங்களை பார்த்ததே கிடையாது.
இப்பதான் நான் கொஞ்ச நாள் தான் அது வேலைக்கு சேர்ந்தது.
ஆச்சா யா?
ஏற்கனவே என்னுடைய தந்தை இந்நாட்டு கோட்டை காவலன் நாகப்பன் இருந்தார் அல்லவா, அவருடைய மகன் நான்.
ஓஹோ, அவருடைய அப்படியா?
ஆமாங்க.
என்னுடைய அப்பா சொல்லிருக்காரு உன்னுடைய அப்பாவை பத்தி எனக்கு.
சரி, எப்படியோ உங்க உயிரை காப்பாத்திட்டேன். வாங்க, உங்க தந்தையிடத்தில் சொல்லி விட்டுட்டு போறேன் வாங்க.
என்னுடைய அப்பாவை நான் சொல்லிட்டு தான் நான் மலர்வனம் வந்தேன். இங்க என்ன நடந்தா அத்தனையும் போய் எங்க அப்பாவை நான் மறைக்காத சொல்லிருந்தேன் நான்.
சரி, நல்லதும்மா.
சரியா? இருங்க, இருந்தாலும் என் உயிரை காப்பாத்திட்டீங்கல்ல, அதனால முதல்ல உங்களுக்கு கோடான கோடி நன்றி.
என்ன? ஆமா. ஐயோ நன்றி வேணாம்மா, உங்க உயிரை காப்பாத்து தான் என்னுடைய வேலையே.
ஏங்க, இது வந்து காசு பணம் கிடையாதுங்க. நன்றிங்க.
வேலையே அதுதான் எங்களுக்கு. உங்க உயிரை காப்பாத்து தான் வேலையே எனக்கு. ஆமா.
ஏழைக்குன்னா ஒரு உயிர், பணக்காரனுக்குன்னா ஒரு உயிர் கிடையாது.
ம்.
உயிர்னா எல்லாம் ஒரு உயிர் தான். கடவுளுக்கு கொடுத்த உயிருக்கு பிறகு ரெண்டாவது நீ எனக்கு உயிர் கொடுத்துருக்கீங்க.
ஓ, காப்பாத்துனதுனால.
இந்த இடத்த எனக்கு கடவுளாக நீ தான், தெய்வமும் நீ தான்.
சரிம்மா, நல்லதும்மா.
சரியா? அந்த நன்றி ஏத்துக்குங்க.
சரி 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 சரி, ஏற்றுக்கிறேன்.
வேணான்னு நான் துட்டு கொடுக்குற மாதிரி வேணா நீர்ற.
உங்க உயிரை காப்பாத்து தான் எனக்கு பணம் கொடுக்குறாரு உங்க அப்பா, அதை தெரிஞ்சுங்க முதல்ல.
பரவாயில்ல, இருக்கட்டுங்க.
ஆ.
என்னங்க இருந்தாலும் சின்ன சிறு வயதுல இருந்து நான் எந்த ஒரு ஆணவரோட நான் பேசுனது கிடையாதுங்க.
ஓ,
எந்த ஒரு ஆணவரும் நான் பார்த்தது கூட கிடையாது.
இளவரசி இல்லை,
ஆமாங்க. அப்படி இருக்கும்போது முதல் முதல்ல பார்த்தது உங்களை தான், முதல் முதல்ல பேசுனது உங்க கூட தான் நான்.
அதனால.
அதனால இந்த நீரோடையில நான் வீந்துட்டேன்ல, என்னை தொட்டு தூக்கிட்டீங்க நீங்க.
ம். ஆமா.
அதனால வாழ்ந்தால் நாங்க கூட தான் வாழணும். நீங்க திருமணம் செஞ்சுக்கணும்.
நீங்க யாரு?
யாரு?
இந்நாட்டு இளவரசி. நான் யார்? ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன். உனக்கு எனக்கு ஏணி வைத்த கூட எட்டாதுமா.
இது முதல்ல யோசிச்சிருக்கணும். என்ன தொட்டு தூக்கும் போது, நான் நீரோடையில கந்திருக்கும் போது என்னுடைய ஆடைகள் எப்படி இருந்ததோ அப்படியே தொட்டு தூக்கிறப்ப நீ என்னதை பார்த்து ரசிச்சு செப்பியா நீ?
காப்பாத்துறது ஒரு குற்றமா?
இந்த ஆம்பளைங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா?
காப்பாத்தாத அப்படியே விட்டு இருக்கணும்.
செத்து போனதை கூட எதனா நினைச்சு பார்ப்பீங்க ஆம்பளைங்க அப்படியே கொண்டு தான் நீங்க.
தாங்க காப்பாத்தணும்ல, எதுவும் பேசுங்க, இன்னும் பேசுவீங்க நீங்க.
ஆமா. என்னங்க இருந்தாலும் என்னை தொட்டு நீங்க தூக்கிட்டீங்க, அதனால என்ன நீங்க தான் திருமணம் செஞ்சு இந்த இடத்த நீங்க தான் காதலிக்கணும் என்ன.
ம், வேணாம் வேணாம், இது வேலையை நீங்க ஒத்துக்குவீங்க, உங்க அப்பா ஒத்துக்குவாரா?
என்னங்க பேசுறீங்க நீங்க? என்னுடைய அரண்மனையில வேலை செய்றீங்க, எங்க அப்பா கூட இருக்கிற சொல்லி எங்க அப்பா பத்தி புரிஞ்சுக்கிறது நீங்க இவ்வளவுதானா?
என்ன
நான் என்ன கேட்டாலும் சரி எங்க அப்பா தடையில்லாத செஞ்சு வைப்பாருங்க. என்னுடைய விருப்பம் தான் என்னுடைய அப்பாவுடைய விருப்பம்.
என்னதான் இருந்தாலும் நீங்க பணக்கார குடும்பம், இதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஆளை விட்டுடுங்க.
என்னங்க வாங்குங்க, என்னை காப்பாத்தி விட்டு நடுத்தெருவில் விட்டுட்டு போயிடுறீங்களே, நியாயமா இது? நம்மனவங்கெல்லாம் நடு நடு காட்டுல வர்றீங்களே, தகுமா இது? அடுக்குமா?
என்னதான் சொல்ல வரீங்க?
என்னை நீங்க காதலிக்கல, என்ன திருமணம் செய்யணும்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் இந்த நீரோடையில விழுந்து என் உயிரை விட்டுடுவேன்.
ஆ,
வாழ்ந்தாலும் உங்க கூட தான், செத்தாலும் உங்க கூட தான்.
இப்ப நான் உங்களை காதில்ல மறுபடியும் போய் இந்த நீரோட விழுந்துருவீங்க.
ஆமாங்க, நீங்க தொட்டதுக்கு மருந்துக்கும் இன்னொருத்தங்க தொடக்கூடாது என்ன?
சரிம்மா, எப்போது எனக்காக உயிர் விடுவ துணிந்து விட்டீர்களோ உங்களையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு ஆசை வந்து விட்டது.
அப்படியா?
என்னதான் இருந்தாலும் நீங்க ஒரு நாட்டு இளவரசி.
ஆமாங்க,
எந்த ஒரு இன்ப துன்பம் எது வந்த போதிலும் என்னை விட்டு பிரிய மாட்டேன் எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுங்க.
இவ்வளவுதானே. எந்த ஒரு இன்ப துன்பம் வந்தாலும் நான் உங்களை விட்டு நான் பிரிய மாட்டேங்க, நிஜமாதான்.
உண்மையாகவா? பூ போல தீ போல மான் போல மயில் போல வந்தான், காற்றாக நேற்றாக நான் பாடும் பாட்டாக வந்தான். கனவுக்குள் அல்ல கற்பனை அல்ல, வரமாக கனவாக உயிர் சொந்தமாக வந்தான். அடி பிரிய சகி சொல்லிவிடவா, கவிதையாய் சொல்லிவிடவா, அந்த நிலவை எடுத்து தவறி வீசவா, எந்த இதயம் கொடுத்து எதையும் வாங்கவா,
அடி பிரிய சகி சொல்லிவிடவா, ஒரு கவிதையாய் சொல்லிவிடவா.
பூவுக்குள்ள பிறந்ததால் வாசங்களாய் வீசுகிறாய், செந்நிலவில் வளர்ந்ததால் வெளிச்சத்தோடு வீசுகிறாய், மங்கையில் பெண்ணை மஞ்சள் பெண்ணை மஞ்சள் படியோம், மாலையில் வெயில் காலையில் வெயில் சேர்ந்ததால் பணியோம், பூமிகள் உலக மக்களை உன்னிடம் வந்து பெண்கள் உலக பெண்களை உன்னிடம் வந்து கண்டேன்.
அடி பிரிய சகி சொல்லிவிடவா.
ஒரு கவிதையாய் சொல்லிவிடவா?
புன்னகையே போதுமாடி பூக்கள் கூட தேவை. கண்ண குழி அழகிலே போனவர் யாரும் இல்லை. தோழியை போல தோழியை சிரித்து சோதனை போடுகிறாய். தாவிட நடக்க தாவிட மனது தாவியை தேடுகிறாய். ஒரு ஆயிரம் கோரிக்கை உன் காலிலே தந்திர கழனி மோதிர இடையில் நெருங்குது.
அடிப்பேசகி சொல்லிவிடவா ஒரு கவிதையாய்?
நான் என்பது ஓரெழுத்து, தாய் என்பது இரண்டெழுத்து, தமிழ் என்பது மூன்றெழுத்து, மணிமுறை என்பது நான்கெழுத்து, மணிமாறன் என்பது அழுதெழுத்து. மணிபுரி நாட்டை ஆண்டு வர மணிமாறனுக்கு திருமணம் நடந்துவிட்டது. இப்பொழுதுதான் என் மனம் சற்று சந்தோஷமாக இருக்கிறது.
என் மனசு வேதனை ஐயா, வேதனை. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க அந்தரங்க காதலிய இந்த நாட்டு மன்னர் வயசாகி போய் திருமணம் பண்ணி வச்சுட்டீங்களா ஐயா.
எதற்காக தெரியுமா?
எதுக்காக?
மணிபுரி நாட்டை அடைய வேண்டும்.
ஓ,
இந்த நாட்டுக்காக எதையும் செய்வோன் இந்த முப்படை தளபதியால வந்தார்.
அப்படிங்களா ஐயா?
சந்தோஷமாக இருக்கிறது. இந்த திருமணத்தை பற்றி நாட்டு மக்கள் என்னை பேசுகிறார் என்று என் செவியினால் கேட்க வேண்டும்.
இவ்வளவுதானே?
புறப்படுவோம் நகர்வலா.
ஆகட்டும், வாங்க வாங்க போலாம் வாங்க.
என்னங்க?
நாம் இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும் அல்லவா?
ஆமாங்க.
எப்படி?
எப்படி தெரியுமா? நான் அலான தாமரை நாளாக தூங்கலே, அலான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலே, நேற்று எதுவும் இல்லை, அந்த கவலை நமக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன குற்றம் இல்லவா? அது கிட்ட வந்து முத்த ஒண்ணு.
ஐயா ஐயா,
நகர்வலம் வந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு பெண் குரலோசை கேட்கிறது.
ஆமாங்க, தெரியலையே.
யாராக இருக்க? இந்த மணிமணி நாட்டில் முப்படை தளபதிக்கு தெரியாமல் நதிக்கரை ஓரம் பெண் குரலோசை கேட்கிறது.
அதானே, ஆகட்டும் வாங்க.
புறப்பட சந்திப்போம்.
நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
யாருங்க அது?
பார்த்தாயா அந்த பெண் குலோசை, இந்நாட்டு இளவரசே வேல்விழி குழலோசை.
ஐயா யாரு? வேல்விழியா?
ஆனால் வேல்விழிக்கு முன்பதாக ஒரு ஆடவன் செல்கிறானே, யாராக இருக்க?
ஐயா அதானே தெரியலையே.
புறப்பட இன்னும் சிறிது தூரம் ஆகட்ட.
பார்க்கலாம்.
என் பேரு சீதா இப்ப 4 மாசம் 3 வாரம் குளிக்கலையா, தலை குளிக்கலையா. என் பேரு சீதா இப்ப 4 மாசம் 3 வாரம் குளிக்கலையா, தலை குளிக்கலையா. போகாதங்கோ, கட்டி பிடிக்கணும்.
வேல்விழி, நாம் இருவரும் இப்படியே ஆடி பாடி கொண்டிருந்தால் நேரப்போவதே தெரியாது.
என்னங்க? ஆமாங்க,
நம்முடைய காதலனுடைய தந்திடத்தில் எடுத்து சொல்லி திருமணத்திற்கு உண்டான சம்மதத்தை வாங்க வேண்டும்.
இவ்வளவுதானே.
ஆமா,
என்னுடைய தந்தையாண்ட சென்று திருமணத்துக்கு சம்மதத்தை வாங்கிக்கணும். நாளைக்கு இதே நேரத்துல இதே இடத்துல உங்களுக்காக நான் காத்து கொண்டிருப்பேன்.
நானே எங்க அம்மா இடத்துல நம்ம காதலை எடுத்து சொல்லி திருமணத்திற்கு உண்டான சம்மதத்தை வாங்கி கொண்டு நாளை இதை எடுத்து சந்திப்போம். சென்று வருவோம்.
சீக்கிரமா வந்துருங்க. பாய்.